மாந்தினா யாரு முதல்ல? ஸோ இந்த Mandi Bhagavan வந்து ஒரு ஜாதகத்துல இருக்கிறாங்க அப்படின்னா என்ன மாதிரியான மாற்றங்கள் வந்து ஏற்படுத்துவாரு? மாந்தி வந்து ஒரு மனிதரோட வாழ்க்கையை வந்து எப்படி நகர்த்துறாரு சார்?
குழந்தையானது மாந்தி உதய நேரத்திலே விஷக்கடிகை நேரம், அதாவது தியாஜ்யம்னு சொல்றது பஞ்சாங்கத்தில் இருக்கும், அந்த நேரத்தில் பிறந்திருந்தால் கோடீஸ்வரனும் பிச்சை எடுப்பான்.
மாந்தி வந்து தனிச்சிருந்தா வந்து என்ன மாதிரியான பலன்கள் கொடுக்கும்? இப்போ ஒரு ஒரு கிரகத்தோட வந்து அது சேர்ந்திருந்தா வந்து என்ன மாதிரியான பிரச்சனைகள்?
நாசா விஞ்ஞானி சொல்கிறான், எல்லாருக்கும் கிரகணங்கிறது தெரியும். சூரிய கிரகணம், சந்திர கிரகணம், செவ்வாய்க்கும் கிரகணம் உண்டு, புதனுக்கும் கிரகணம் உண்டு, குருவுக்கும் உண்டு, சுக்கிரனுக்கும் உண்டு. சனிக்கு வந்து 2003 ஒரு வருஷத்தில் வந்து கிரகணம் ஏற்பட்டது. அப்போ அதன் துணை கிரகமான டைட்டனுக்கும் ஏற்பட்டதுன்னு நாசா விஞ்ஞானி சொல்கிறான். இது விஞ்ஞானப்படி நிரூபிக்கப்பட்ட உண்மை. ராமருக்கு பிரம்மஹத்தி தோஷ நிவர்த்தி பண்ண ஸ்தலம் ராமேஸ்வரம் கோயிலிருந்து 7 கிலோமீட்டருக்கு உள்ளே இருக்கு. அதுக்கு பேர்.
மாந்திக்குன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நிறைய கோவில்கள்லாம் சொல்றாங்க, பரிகாரம் அது இதுன்னு சொல்லி நிறைய செலவு பண்றாங்க, இதெல்லாம் பண்றாங்க. ஸோ மாந்திக்குன்னு குறிப்பா ஏதாவது கோவில்கள் இருக்கா சார்? அஸ்ட்ரோ தமிழ் அன்பு நேயர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலை தொடர்ந்து வந்து ஜோதிட ரீதியா வந்து நிறைய விஷயங்கள் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு வந்து ஜோதிட ரீதியா வந்து மாந்திங்கிற விஷயத்தை பத்தி பார்க்க போறோம். ஸோ பொதுவா பாத்தீங்கன்னா நிறைய அஸ்ட்ராலஜர்ஸ் வந்து மாந்தி பத்தி பேசுறாங்க. ஸோ மாந்தி பகவான்னா பொதுவா யாரு, இந்த கிரகத்தினால என்ன மாதிரியான பிரச்சனைகள் வந்து நம்ம ஜாதகத்துல வந்து ஏற்படும்? ஏன்னா வந்து ஒரு ஒரு கிரகத்துக்குமே வந்து பாசிட்டிவ் சைடு நெகட்டிவ் சைடுன்னு ரெண்டுமே இருக்கு. ஸோ இந்த கிரகத்து மூலியமா வந்து என்ன மாதிரியான பிரச்சனைகள் ஏற்படும் அப்படின்னு சொல்லி தெளிவா வந்து இந்த வீடியோல நம்ம பார்க்கலாம். ஸோ இதை பத்தி பேசுறதுக்காக நம்ம கூட இன்னைக்கு ஜோதிட மார்கபந்து ஜோதிட பேரரசு திரு அல்லூர் வெங்கட்ரமண ஐயர் அவர்கள் இருக்கிறாங்க. வணக்கம் சார்.
வணக்கம். அஸ்ட்ரோ தமிழா நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிட மார்க்கபந்து ஜோதிட பேரரசு அல்லூர் வெங்கட்ராமையரின் பணிவான கனிவான வணக்கங்கள். இன்றைய தினத்திலே மாந்தி தொடர்பான முழு விளக்கங்களை தங்களுக்கு அளிக்க உள்ளேன்.
சார், பொதுவாக வந்து நிறைய அஸ்ட்ராலஜர்ஸ் வந்து மாந்தி பத்தி பேசுறாங்க. ஸோ மாந்தினா யாரு முதல்ல? ஸோ இந்த Mandi Bhagavan வந்து ஒரு ஜாதகத்துல இருக்கிறாங்க அப்படின்னா என்ன மாதிரியான மாற்றங்கள் வந்து ஏற்படுத்துவாரு? மாந்தி வந்து ஒரு மனிதரோட வாழ்க்கையை வந்து எப்படி நகர்த்துறாரு சார்?
பொதுவாக இந்த மாந்திக்கு வந்து ஒரு முக்கியத்துவமே தமிழ்நாட்டில் கொடுக்கறது இல்லை. கேரளாவில் கொடுக்குறாங்க. கேரளாவில் பிரசன்னத்துக்கு வந்து மாந்தி இல்லாமல் பார்க்கவே முடியாது. PV Raman அவர்கள் வந்து PV Prasanna மார்க்கம்ங்கிற 2 வேலையும் புக் எழுதியிருக்கார்.
அந்த புக்கில் வந்து மாந்தி இல்லாமல் பிரசன்னமே பார்க்க முடியாது. பொதுவாக இந்த நூல்கள் முழுக்க ஜோதிட நூல்கள் அனைத்துமே வடமொழியிலிருந்து தமிழாக்கம் செய்யப்பட்டவை. வடமொழியில் 18 முனிவர்கள் சொன்னது. காளிதாசன், பராசரர், பிருகஜாதகம் எழுதிய வராகமீரர், அதே மாதிரி கல்யாணவர்மன் சாராவளி போன்ற நபர்கள்லாம் பல முன்னோர்கள் வந்து ஜாதகத்தை பற்றி விளக்கம் சொல்லியிருக்காங்க. இதில் ஆதி பரம் ஆதியாக உள்ள நூல் வந்து பராசர ஓரை. இந்த பராசர ஓரை வந்து 1200 4200 வருஷத்துக்கு முன்னால் அருளப்பட்டது. பராசர முனிவர் என்பவரால் அருளப்பட்டது. அது 2 வேல்யூ பராசரர். அதில் வந்து மாந்தி குளிகன் முழு விவரங்கள் கொடுக்கப்பட்டுள்ளன. தமிழ்நாட்டில் மாத்திரம்தான் மாந்தி பார்க்கறது இல்லைன்னா அந்த கணக்கு போட தெரியறதில்லை. ஆக மொத்தம் ஒரு 150 வருஷத்துக்கு முன்னால் மாந்தி கணிதம் போட்ட ஜாதகங்களையும் நான் பார்த்துருக்கேன். லிட்டில் நாலேஜ் அவங்களுக்கு இருந்ததுனால அதை கணக்கு கொண்டு வரல. அதுக்கப்புறம் இந்த மாந்தியை பற்றி முழு விவரங்களை நான் புஸ்தகத்தில் எழுதி அந்த கோயில்களை போய் பார்த்ததுக்கப்புறம் அந்த விளக்கங்கள்லாம் எழுதினதுக்கப்புறம் இன்றைக்கி வந்து மாந்தி தோஷ பரிகாரங்கள் கரெக்டாக நடந்துக்கிட்டு இருக்குது. நிறைய பேருக்கு அது கன்வின்ஸ் ஆயிடுச்சு எல்லாருக்குமே. தமிழ்நாட்டில் மாந்தியை அறிமுகப்படுத்துறதுல முதல் நிலை வகிக்கிறது நான். அந்த மட்டும் எனக்கு ஒரு சந்தோஷம். ஏன்னு கேட்டீங்கன்னா, முதல்ல வந்து மாந்தி கோயில்னு கதிராமங்கலத்துக்கிட்ட ஒன்று இருக்குன்னு சொன்னாங்க. அங்கே போய் பார்த்தேன். அங்கே சேஷ்டாதேவி மாத்திரம் தான் இருந்தது. இதில் வந்து பஞ்ச சபையில் ஒன்றான ரத்ன சபை மராணீஸ்வரர் கோயில்னு திருவாலங்காடு அரக்கோணம் ரயில்வே ஸ்டேஷன் இருக்குது. அங்கே போய் பார்த்தேன். சனி வந்து மாந்தி வந்து சிவன் ரூபத்தில் இருக்கார். சனியினுடைய மகன் மாந்தி, அவர் சிவன் ரூபத்தில் இருக்கார் அப்படின்னு ஒரு ஐதீகம். அதுக்கப்புறம் காங்கேயத்துக்கிட்ட மாந்தீஸ்வரர் கோயில்னு ஒன்று இருக்குன்னு சொன்னாங்க. அங்கே போய் பார்த்தாக்க சிவனுடைய பேர் மாந்தி, மாந்தீஸ்வரருங்கிற பேர், அது மாந்தி இல்லை. அதுக்கப்புறம் என்கிட்ட ஒருத்தர் சொன்னார், காஞ்சிபுரத்தில் ஒன்று இருக்குன்னார். அங்கே போனால் அது சேஷ்டாதேவி கோயில். எல்லாம் போனதுக்கப்புறம் இன்னொருத்தர் சொன்னார், திருச்சியிலேயே திருவானக்காவல்லே இருக்கே, நீங்கள் ஏன் இங்கெல்லாம் வரீங்கன்னார். திருவானக்காவலில் இருக்கக்கூடியது சேஷ்டாதேவி சனி பகவான் 1200 வருஷத்துக்கு முன்னால் தனி சன்னதியில் இருக்குது, அதுவும் இல்லை. அதுக்கப்புறம் கும்பகோணம் நாச்சியார் கோயில் இருக்குன்னு சொன்னாங்க, 2000 கிட்டத்தட்ட ஒரு 25 வருஷத்துக்கு முன்னால். உடனே நானும் மனைவியும் அங்கே போனோம், அந்த கோயிலுக்கு போனோம். காளிதாசன் என்ன சொன்னார்னு கேட்டீங்கன்னா, two sons of Saturn, Mandi and Gulika are harmful and it spoil the place where it is dwelt with. Mandi வேறு, குளிகன் வேறு. அது எந்த இடத்தில் இருக்கிறதோ அந்த கிரகத்தை, அந்த ஸ்தானத்தை பாழ்படுத்தி விடும். இது காளிதாசன் சொன்னது. உடனே உத்தரகாலாமிரதத்தில் காளிதாசன் சொன்னது, காளிதாசனை பற்றி எல்லாருக்குமே தெரியும், மகாகவி காளிதாசன் சினிமா கூட வந்தது. உடனே கும்பகோணம் நாச்சியார் கோயிலில் போனாக்க அதே அமைப்பில் அந்த கோயில் இருந்தது. சேஷ்டாதேவி, மந்தாதேவி, மாந்தி, குளிகன் எல்லாம் தனித்தனியாக இருந்தது. இதை பார்த்தோன்னே இதுதான் மாந்தி கோயிலுங்கிற முடிவுக்கு வந்ததுக்கப்புறம் தான் புஸ்தகங்களில் போட ஆரம்பித்தேன். காளிதாசனுடைய காலமும் அந்த பர்வதவர்த்தனி சமேத ராமநாத சுவாமி கோயில் காலமும் ஒன்றா இருந்தது. அதுதான் மாந்தி கோயிலுங்கிற முடிவுக்கு வந்தேன். அதுக்கப்புறம் தான் புஸ்தகங்களில் போட ஆரம்பித்தேன். புஸ்தகங்களில் போட ஆரம்பித்ததுக்கப்புறம் அது ஓரளவுக்கு எஃபெக்டாக இருந்தது. இந்த மாந்தியை வந்து எப்படின்னு கேட்டீங்கன்னா, மாந்தி வேற குளிகன் வேறன்னு சொன்னாலும் கூட குறிப்பார் என்ன சொன்னார்னு கேட்டீங்கன்னா, கேளப்பா மாந்தி என்ற குளிகன் நிலைமைன்னு சொன்னார். ஒருத்தர் மாந்தின்னு போட்டார், குளிகன்னு போட்டார். கிளிக் அஸ்ட்ரோ ப்ரிடிக்ட் அஸ்ட்ரோவில் போட்டிங்கன்னா மேலே மாந்தின்னு போட்டிருப்பான், கீழே குளிகன்னு போட்டிருப்பான். ஒரே இதில் வந்து இது வந்து ரெட்டை குழந்தைகள். அதனால் வந்து எல்லாருக்குமே ஒரு கன்ஃபியூஷன். இப்போ சனிக்கிழமை மாந்தி வந்து 2 நாழிகைக்கு உதயம், வெள்ளிக்கிழமை 6 4 10 12 22 நாழிகை வரைக்கும் போகும் பகல் பொழுது. ராத்திரி வந்து செவ்வாய்க்கிழமை 2 நாழிகைக்கு உதயம், 2 4 6 10 12ன்னு புதன்கிழமை 22 26 நாழிகையில் முடியும். அப்போ இந்த பகல் பொழுது எப்படி கணக்கு பண்ணுறது, ராத்திரி பொழுது எப்படி கணக்கு பண்ணுறது? உடனே சர்வார்த்த சிந்தாமணிங்கிற புத்தகத்தில் தெளிவான விளக்கம் கொடுத்துருந்தாங்க. அந்த சர்வார்த்த சிந்தாமணியை படித்ததுக்கப்புறம் தான் இந்த மாந்தி கணிதத்தை போடக்கூடிய எனக்கு சரியான முறையே தெரிஞ்சது. மாந்தியை பற்றி தெளிவான புஸ்தகங்கள் தமிழ்நாட்டில் இல்லை. ஒரே ஒரு புஸ்தகம் குளிகாயின் அஸ்ட்ராலஜின்னு டெல்லியில் இருந்தது, ப்ரொஃபஸர் முத்துசாமி. அதை வரவழைச்சு பார்த்தேன், அதில் முழு விவரங்கள் இல்லை. தமிழ்நாட்டில் யாராவது ஒருத்தர் 2 பேர் போட்டிருந்தாங்க 20-30 பக்க புஸ்தகம், அதுலேயும் முழு விவரங்கள் இல்லை. இந்த பழைய புஸ்தகங்கள் வட இந்தியாவில் இருக்கக்கூடிய 4 நூல்கள் முழுக்க வரவழைச்சிருந்தேன். அப்போல்லாம் பணம் கட்டி அட்வான்ஸாக பேமெண்ட்டு பண்ணி டிராஃப்ட் அனுப்பிச்சா தான் புஸ்தகம் வரும், 15 நாள் கழித்து வரும். இந்த மாதிரியே ஒவ்வொரு புஸ்தகங்களையும் வாங்கினேன். இந்த பல புஸ்தகங்கள் மூல நூல்களில் தெளிவான விளக்கங்கள் மாந்தியை பற்றி சொல்ல முடிஞ்சுது. அதனால் மாந்தி புஸ்தகத்தை எழுதினேன். மாந்தியை இங்கிலீஷ்லேயும் எழுதினேன், இம்பார்ட்டன்ஸ் ஆஃப் மாந்தி அப்படின்னு இங்கிலீஷில் எழுதினேன். மாந்தியின் மகத்துவம்னு தமிழில் எழுதினேன். இந்த தமிழில் எழுதினதுக்கப்புறம் தான் இந்த மாந்தியினுடைய இல்ல எஃபெக்ட்ஸை பார்க்கும் பொழுது தான் ஜாதகத்தில் மாந்தி இல்லாமல் பலன் கூற முடியாதுங்கிற முடிவுக்கு நான் வந்து இந்த மாந்தி போட்டு தான் பலன் சொல்லிகிட்டு இருக்கேன்.
ஸோ நீங்கள் வந்து மாந்தியை பற்றி நிறைய ரிசர்ச் பண்ணி இந்த மாதிரி புக்ஸ் எல்லாம் எழுதியிருக்கீங்க, ரொம்பவே நல்ல விஷயம் சார். இப்போ அடுத்ததாக வந்து மாந்தியை பற்றி பார்க்கும்போது வந்து இப்போ மாந்தி வந்து ஒரு ஜாதக கட்டத்தில் ஒரு ஒரு இடத்துலையுமே வந்து இருந்தால் என்ன மாதிரியான பிரச்சனைகள் வந்து உண்டாகும் சார்?
அதுதான் லக்னத்திலேருந்து பலன் சொல்லிட்டு வர்றேன். லக்னத்தில் இருந்தால் ஆரோக்கியம் கெடும். ரெண்டாம் இடத்தில் தன குடும்ப லாபஸ்தானம்னு சொல்லக்கூடிய ரெண்டாம் இடத்துல இருந்தால் குடும்பத்தில் திருப்தி இருக்காது. மூணாம் இடம் இளைய சகோதர ஸ்தானம், அங்கே மாந்தியோ செவ்வாய் இருந்தால் இளைய சகோதரருக்கு ஒற்றுமை இருக்காது. நாலாம் இடம் அயன சயன சுகம் பாதிக்கும். அஞ்சாம் இடம் பூர்வ புண்ணியஸ்தானம் புத்திரஸ்தானம், புத்திரத்தை பாதிக்கும். ஆறாம் இடம் ரோகஸ்தானம். இந்த ரோகஸ்தானத்தில் ஆறாம் இடத்துல மாந்தி இருக்கும் பொழுது அவங்க வாம மார்க்க தந்திரி, அதாவது மாந்திரிகம் பண்ணுறவங்க, மேஜிக் பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் சூட் ஆகும் ஆறாம் இடம். ஆறாம் இடத்துல எதிரியை அழிக்கும். ஏழாம் இடம் கடத்திரஸ்தானம், கல்யாணஸ்தானம். அந்த இடத்துல மாந்தி இருந்து அந்த அதிபதியுடைய திசை நடந்தால் கல்யாணம் திருப்தி இருக்காது. எட்டாம் இடம் வழக்கு வியாஜியங்கள், தேவையில்லாதவர்கள் தலையிடுவாங்க. ஒன்பதாம் இடம் தகப்பனார் ஸ்தானம். ஒன்பதாம் இடத்துல மாந்தி இருந்தால் தகப்பனாரோட ஒத்துமை இருக்காது. பத்தாம் இடம் தொழிற்ஸ்தானம், தொழில் பாதிப்புகள் ஏற்படும். 11ஆம் இடத்தில் மாத்திரம்தான் மாந்தி செல்வ செழிப்பை தரும்.
ஓகே.
12ஆம் இடத்துல விரயத்தை கொடுக்கும். ஜாதக ரீதியாகவும் 12ஆம் இடம் விரயஸ்தானம், மாந்தி அங்கே இருந்தால் விரயத்தை கொடுக்கும். அதுக்கு அந்த இருக்கக்கூடிய கிரகத்தினுடைய நிலை, அது சேர்ந்திருக்கக்கூடிய நிலைகளை வைத்து தான் பலன் சொல்லணுமே ஒழிய இது பொது பலன்கள் மட்டுமே.
இப்போ வந்து ஒரு ஒரு இடத்துலையுமே இருந்தால் என்ன மாதிரியான பிரச்சனைகள் ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. இப்போ ஒரு ஒரு கிரகத்துக்குமே வந்து பாசிட்டிவ் சைடு, நெகட்டிவ் சைடு அப்படின்னு இருக்கும் இல்லைங்களா சார்?
ஆமாம்,
இப்போ மாந்தியை பொறுத்த வரைக்கும் எல்லாருமே நெகட்டிவ் சைடு தான் சொல்றாங்களே தவிர பாசிட்டிவ் சைடு வந்து யாருமே சொல்றதில்ல. ஸோ பாசிட்டிவ் சைடு இருக்கா சார் இதில்?
பாசிட்டிவ் சைடு 6ஆம் இடத்துல இருந்தால் வாம மார்க்க தந்திரிக்குன்னு சொல்லிட்டேன், மேஜிக் பண்ணுறவங்க எதிரிகளை அழிப்பார்கள். 11ஆம் இடத்தில் இருந்தால் செல்வச் செழிப்பு நிச்சயமாக தரும், அதில் ஒன்றும் சந்தேகமே கிடையாது. இந்த 2 இடத்துலையும் மாந்தி இருக்கவங்களெல்லாம் பார்த்துட்டேன். ஏன்னா எனக்கு 25 வருஷமாக வரக்கூடிய ஜாதகங்கள் அனலைஸ் பண்ணுறதுல மாந்தியத்தை வச்சு தான் நான் பார்த்துட்ருக்கேன். நான் 68ல் ஜாதகம் கற்றுக்கிட்டாலும் குடும்பமே வந்து சுதந்திர போராட்ட குடும்பம். 1935லேருந்து எங்கள் தாத்தாலாம் பார்ப்பாங்க, கொள்ளு தாத்தா பார்ப்பாங்க, எல்லாருமே பார்ப்பாங்க. நான் ஆஃபீஸராக சர்வே டிபார்ட்மெண்ட்டில் ஆஃபீஸர் ரிட்டையர் ஆனதுக்கப்புறம் அதை எடுத்துக்கிட்டேன், முன்னாலே கற்றுக்கிட்டேன். இருந்தாலும் இந்த மாந்திக்கு மாத்திரம் முக்கியத்துவம் கொடுத்து இவ்வளவையும் நான் வந்து பல நூல்களை பரிசீலனை பண்ணேன். வடமொழி நூல்கள் முழுக்க சமஸ்கிருதத்துலேயும் இங்கிலீஷ்லேயும் முழுக்க வர பரிசீலனை பண்ணதில் இந்த முடிவுக்கு வந்திருக்கேன்.
ஓகே சார், இப்போ மாந்தியை பத்தி பேசிட்டு இருக்கும்போது வந்து இப்போ மாந்தி வந்து தனிச்சிருந்தா வந்து என்ன மாதிரியான பலன்கள் கொடுக்கும், இப்போ ஒரு ஒரு கிரகத்தோட வந்து அது சேர்ந்திருந்தா வந்து என்ன மாதிரியான பிரச்சனைகள்?
அதாவது தனிச்சிருந்தாங்கிறது வந்து பொதுவாக லக்ன பலன்கள் தான், அதில் ஒரு பெரிய பாதிப்பு இல்லை. தனிச்சு இருக்கும் பொழுது அந்த குழந்தையானது மாந்தி உதய நேரத்திலே விஷக்கடிகை நேரம், அதாவது தியாஜ்யம்னு சொல்கிறது பஞ்சாங்கத்தில் இருக்கும், அந்த நேரத்தில் பிறந்திருந்தால் கோடீஸ்வரனும் பிச்சை எடுப்பான். அது எத்தனையோ பேரை ப்ராக்டிக்கலாக பார்க்குறோம். எவ்வளோ வசதியாக இருப்பான், இன்சால்வன்சி ஆகி தெருவுக்கு வந்திருப்பான். அந்த மாதிரி ஆளுக்கெல்லாம் விஷக்கன்யா தோஷங்கிறது, விஷக்கடிகை நேரங்கிறது, தியாஜ்யம்ங்கிறது. மாந்தி உதயமாகும் நேரத்தில் தியாஜ்யமும் இருந்தால், தியாஜ்யம் வந்து 3.75 நாளிகை, 1.5 மணி நேரம். பஞ்சாங்கத்தில் இன்றைக்கி 12 மணிக்கு தியாஜ்யம்னு போட்டிருந்தாங்கன்னா 12லேருந்து 1:45க்கு தியாஜ்யம், 1.5 மணி நேரம். அந்த 1.5 மணி நேரத்துக்குள்ளே 12லேருந்து 1:30க்குள்ளே குழந்தை பிறந்து அந்த நேரத்தில் மாந்தியும் உதயமாகியிருந்தால் அந்த ஜாதகர் கோடீஸ்வரனும் பிச்சை எடுப்பார். அதனால் அந்த அளவுக்கு அதுக்கு தனியாக இருக்கும் பொழுது அதுக்கு பலன். அது இல்லாமல் சேர்க்கையில் வர பொழுது சூரியனோடு சேர்ந்தால் தகப்பனாருக்கு ஒத்துமை இருக்காது, சந்திரனோடு சேர்ந்தால் தாயாருக்கு மனம் வருத்தம், செவ்வாயோடு சேர்ந்திருந்தால் இளைய சகோதரனோட பாதிப்பு அல்லது இளைய சகோதரன் இருக்க மாட்டார்கள். அடுத்தது புதன், புதனோடு சேரும் பொழுது கல்வி அறிவு தடைப்படும், கல்வி அறிவு தடைப்படும் அல்லது மென்டல் டிஸார்டர் உண்டாகும். எப்படின்னு கேட்டிங்கன்னா அதுக்கு புதன், அப்புறம் குரு, புத்திரகாரகன் குரு, குருவும் மாந்தியும் சேர்ந்திருந்து குரு தசையில் இருந்தால் புத்திர பாக்கியம் இருக்காது. குரு சுக்கிரன், இந்த சுக்கிரனோட மாந்தி சேர்க்கிறது தான் மிக கொடுமையான விஷயம். 5 பாயிண்ட் சொல்லியிருக்காங்க. அப்நார்மல் டிலே இன் மேரேஜ், காலதாமத திருமணம், இல்லைன்னா புத்திர பாக்கியம் இருக்காது, இல்லைன்னா மனைவியோட மனத்தாங்கல், டைவர்ஸ், லவ் மேரேஜ், இவ்வளவு காரியங்களும் சுக்கிரனும் மாந்தியும் சேர்ந்திருந்தால்.
அதுக்கப்புறம் சனி. சனி மாந்திங்கிறது தகப்பனார் பிள்ளை. பெரும்பகுதி நீங்கள் எல்லார் வீட்லேயும் பார்த்தீங்கனாலே தகப்பனார் பிள்ளைக்கு அவ்வளோ அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கவே இருக்காது. அம்மா பின்னால் தான் போய் நின்றுட்டு இருப்பான். அம்மாட்ட போய் சப்போர்ட் பண்ணி அப்பாட்ட ஏதாவது வாங்கி கொடுத்துருவாங்க. இது வந்து ரொட்டீனாக நடக்கக்கூடியது. அது மாதிரி சனி மாந்தி சேர்ந்திருந்தால் இது, இந்த ராகுவோட சேர்ந்திருந்தால் கேதுவோட சேர்ந்திருந்தால் விஷப்பீடிகை. அது ஒன்றும் பெரிய முக்கியத்துவம் கிடையாது. இந்த சேர்க்கைன்னு வரப்பொழுது எல்லாரும் என்ன சொல்கிறாங்க, ஒரு அஸ்வதி 1ஆம் பாதத்தில் பிறந்தால் 1 டிகிரி, 29 டிகிரியில் இருந்தால் கார்த்திகை 1ஆம் பாதம். இப்போ அஸ்வதி 1ல் சுக்கிரன் இருந்து மாந்தி வந்து கார்த்திகை 1ல் இருந்தால் ரெண்டுக்கும் டிஃப்ரென்ஸ் 28 டிகிரி. அப்போ சேர்க்கை கிடையாது. நம்ம கட்டத்தில் போடுவோம், அது இமேஜினரி லைன். அஷ்டரேகை அக்ஷரேகை தீர்க்க ரேகை போடுற முடியல பூமியில், அதே மாதிரி 30 டிகிரி போடுறதுக்கு ஒரு இமேஜினரி லைன். 29 டிகிரியில் இருக்கும் மாந்தி, சுக்கிரன் 31 டிகிரியில் இருக்கும், கட்டம் மாறி இருக்கும், ஆனால் சேர்க்கை உண்டு அங்கே. இந்த சேர்க்கையைத்தான் பார்க்கணும். 1 டிகிரிக்குள்ளே இருந்தால் கிரக யுத்தம், முழுமையான சேர்க்கை. 3 டிகிரிக்குள்ளே இருந்தால் கண்டிப்பாக சேர்க்கை. 6:40 டிகிரியில் இருந்தாலும் கம்ப்ளீட்டாக சேர்க்கை. 6:40க்கு மேலே போனால் 9:40 10 டிகிரி வரைக்கும் இருந்தாக்க அது ரேடியேஷன். ரேடியேஷன் மீன்ஸ் வெயில் ஓட்டில் உட்காந்துருக்கோம், மேலேருந்து தாக்கம் வருது இல்லை, அந்த மாதிரி லேசான பாதிப்பு. 10 டிகிரிக்கு மேலே போனால் சேர்க்கையே கிடையாது. இது ஒரு முக்கியமான பாயிண்ட், யாருமே பார்க்கறதில்ல. சூரியன் மாந்தி சேர்ந்துருக்கு, தகப்பனாருக்கு ஆகாது. சூரியன் வந்து 122 டிகிரியில் இருக்கும், இது 155 டிகிரி, 23 டிகிரி வித்தியாசத்தில் இருக்குது. அப்போ சேர்க்கை வராது. இந்த ஒரு பாயிண்ட்டை சேர்க்கைக்கு பார்க்க வேண்டியது அவசியம்.
ரொம்ப சிறப்பா சொன்னீங்க சார். இப்போ வந்து மாந்தியை பத்தி நிறைய அஸ்ட்ராலஜர் சொன்னாலும் கூட இதை பத்தி யாருக்குமே தெரியாத விஷயம் ஏதாவது இருக்கா சார்? சூட்சுமங்கள் அப்படி.
இருக்குது இருக்குது இருக்குது. ஏன்னு கேட்டீங்கன்னா, இந்த மாந்தியை வந்து இங்கிலீஷ் நாசா விஞ்ஞானிகள் டைட்டன்னு சொன்னாங்க. என்ன சொன்னாங்க? டைட்டன். டைட்டன் வந்து மிக அழகான கிரகம். சனிக்கு வந்து 9 கிரகங்கள் உள்ளன. இந்த 9 கிரகங்கள் உள்ளதில் எல்லாமே ஆன்டி கிளாக் வைஸில் வருது. மாந்தி மாத்திரம்தான் கிளாக் வைஸில் வருது. மாந்தி மாத்திரம்தான் கிளாக் வைஸில் வருது. இந்த ஒரு கதைகள்லாம் உண்டு, அதெல்லாம் நமக்கு தேவையில்லை. ராவணன் மார்பில் கால் வச்சது, குளிகன் நேரத்தில் பிறந்தது, இந்திரஜித்தை அழிக்கிறதுக்காக, அதெல்லாம் புராண கதைகள். இது வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த மாந்தியினுடைய டைட்டனுக்கு வந்து நாசா விஞ்ஞானி சொல்கிறான், எல்லாத்துக்கும் கிரகணம் உங்களுக்கு சாதாரணமாக கிரகணங்கிறது தெரியும், எல்லாருக்கும் கிரகணங்கிறது தெரியும். சூரிய கிரகணம், சந்திர கிரகணம், செவ்வாய்க்கும் கிரகணம் உண்டு, புதனுக்கும் கிரகணம் உண்டு, குருவுக்கும் உண்டு, சுக்கிரனுக்கும் உண்டு. சுக்கிரனுடைய கிரகணம் கூட சார்ட் வச்சுருக்கேன் கையில். 2003லேயோ 2005லேயோ 2008லேயோ வந்தது. இந்த இதுக்கு வந்து இந்த டைட்டனுக்கும் வந்து சனிக்கு வந்து 2003 ஒரு வருஷத்தில் வந்து கிரகணம் ஏற்பட்டது. அப்போ அதன் துணை கிரகமான டைட்டனுக்கும் ஏற்பட்டதுன்னு நாசா விஞ்ஞானி சொல்கிறான். டைட்டன்னா மாந்தி, அதனுடைய எஃபெக்ட் ஃபுல்லாக இருக்குது. அந்த டைட்டனை பற்றி நெட்டில் போட்டால் நீங்கள் எல்லாருமே பார்க்கலாம். அன்னைக்கு தான் வந்து நெட்டெல்லாம் கிடையாது ஒன்றும், இன்றைக்கி நெட்டு இருக்குது, ஒத்துக்கிறீங்களா?
நெட்டு இன்றைக்கி நெட்டு இருக்குது. அதனால் அதாவது 7/10/2001 அன்று இரவு 10:15 முதல் 10:54 வரை சனி கிரகணம் ஏற்பட்டது. அப்பொழுது சனியின் துணை கிரகமான டைட்டனுக்கு கிரகணம் ஏற்பட்டது. இது நாசா விஞ்ஞானிகள் சொன்னது. ஆக மொத்தம் இதெல்லாம் வந்து நம்ம கற்பனைக்கு அப்பாற்பட்ட சக்திகள். அந்த மாந்தியுடைய ரேடியேஷன் மனிதனுக்கு தாக்கம் உண்டு என்பதற்கு இது உதாரணம்.
ஓகே. இப்போ பொதுவாக வந்து சூரிய கிரகணமோ சந்திர கிரகணமோ ஏற்பட்டா வந்து தாக்கத்தை ஏற்படுத்தும் சொல்லுவாங்க. இந்த டைட்டனுக்கும் வந்து கிரகணம் இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க.
ஆமாம்,
இந்த கிரகணம் ஏற்படும் போது வந்து என்ன மாதிரியான தாக்கத்தை வந்து உண்டு பண்ணும்?
அந்த கிரகணம் ஏற்படும் பொழுது நான் கிரகண தோஷத்தை பற்றி சொல்ல போகிறேன்.
ஓகே ஓகே
ஒரு சப்ஜெக்ட் வருது, ஜாதக தோஷங்கள், அதில் விரிவாக சொல்கிறேன்.
ஓகே சார்.
ஏன்னு கேட்டீங்கன்னா, தோஷம் கிரகண தோஷம்னு சொன்னால் கிரகண தோஷம் முழுசாக சொல்லணும் இங்கே, புரியுதா?
ஓகே. அது வந்து பெருசா இருக்கும். ஓகே
பெருசாக இருக்கும் கிரகண தோஷம். குழந்தை பிறப்பில் ஏற்படக்கூடிய தோஷங்களில் கிரகண தோஷம் ஒன்று.
ஓகே.
பராசரரே சொல்லியிருக்கேன்.
ம் ம் ம்
அவ்வளவு குழந்தை பிறப்பில் அவ்வளவு தோஷங்கள், அதில் கிரகண தோஷம் ஒன்று. இன்றைக்கும் வந்து பாருங்கள், எவ்வளவு பெரிய விஞ்ஞானியாக இருக்கட்டுமே, கிரகணம்ங்கிறது வந்து ஏற்படும் பொழுது சூரியனுடைய இயற்கையான கதிர்கள் மறைஞ்சு போயிடுது. சூரியனுடைய கதிர்கள், இயற்கையான கதிர்கள் மறைஞ்சு போயிடுது. அப்போ பிறக்கக்கூடிய குழந்தைக்கு பாதிப்புகள் ஏற்படலாம். எல்லாருக்கும் பாதிப்பு ஏற்படாது. ஏன்னு கேட்டீங்களா, பொதுவாக ஜென்ரலாக என்ன சொல்கிறோம், லெஃப்ட் சைடில் நடந்து போ, ரைட்டில் போகாது. லெஃப்ட் சைடில் போகும்போது ஆக்சிடென்ட் ஆகாதா? எவனோ ஒருத்தன் வந்து அதுலேயும் முட்டிட்டு தான் போவான். புரியுதா? பொதுவாக இந்த லெஃப்ட் சைடில் ரைட் சைடில்ங்கிற மாதிரி ஒரு ப்ரிகாஷியஸ் மெத்தட். அதனால் இந்த கிரகணத்தன்னைக்கு குழந்தைகள் கர்ப்பிணிகள் வெளியில் போனால் அந்த இயற்கையான ஒளி இல்லைங்கிற பொழுது அந்த கர்ப்பிணியை அது பாதிக்கலாம். எல்லாருக்கும் பாதிக்காது. பட் டாய்லெட் போகிறோம், எல்லாம் போகிறோம், வைரஸ் இன்ஃபெக்ஷன் ஆகுது, எல்லாருக்குமா பாதிக்குது. இன்னும் ஒரு வேடிக்கை என்னென்னு கேட்டீங்களா, அந்த காலத்தில் சொல்லியிருக்காங்க, குஷ்டரோகிகள் நடந்து போகும் பொழுது அவன் தும்முனான்னா அவன் மூச்சு காற்றுலேருந்து ஆயிரக்கணக்கான கிருமிகள் பறக்குமா. அந்த நேரத்தில் உங்கள் விரலில் வந்து நகத்துக்குள்ளே ஒட்டிக்கும். அதை மூக்கில் வச்சிங்கன்னா உங்கள் கிருமி வந்து அதில் போயிடும். அப்போ அது வந்து பாதிக்காது. யாருக்கு பாதிக்குமோ, யார் வீக்காக இருக்காங்களோ அவங்கள பாதிக்கும். அதே மாதிரி இந்த கிரகணத்தினுடைய கதிர்கள், சூரியனுடைய கதிர்கள், மிதமான கதிர்கள், இயற்கையான கதிர் போயிடுது இல்லை, செயற்கை தானே. அந்த நேரத்தில் அந்த குழந்தை யாரை பாதிக்குன்னு சொல்ல முடியாது. எப்படி லெஃப்ட் சைடில் போனால் அது மாதிரி 1000 பேர் இருக்காங்க, யாராவது 2 பேரை பாதிக்கலாம். அதுக்காக வந்து அந்த 2 பேர் யாருன்னு கண்டுபிடிக்க முடியுமா? அந்த தாங்கக்கூடிய சக்தி வேணும்ல உடம்புல. எப்படி குஷ்டரோகி சொன்னேன்ல, அது தாங்கக்கூடிய சக்தி இருந்தால் அவனுக்கு குஷ்டம் வராது, தாங்கக்கூடிய சக்தி இல்லைன்னா அவனுக்கு குஷ்டம் பாதிக்கும். அதே மாதிரி இந்த கிரகணத்தினால் பாதிக்கக்கூடிய உடல்நிலை அமைப்பு இருந்தால் அந்த குழந்தைக்கு குறப்பிரசவம் ஏற்படும். இது விஞ்ஞானப்படி நிரூபிக்கப்பட்ட உண்மை. நாசா விஞ்ஞானி இதுக்கும் ரிப்போர்ட் கொடுத்துருக்கான். கிரகண தோஷம் ஏன்னா இன்றைக்கு தான் நீங்கள் கிரகணத்தை பற்றி பெருசாக டிவியில் போடுறான், எல்லாத்துலேயும் பார்க்குறீங்க. 1000 2000 வருஷத்துக்கு முன்னாலே கிரகணத்தை கணக்கு பண்ணியிருக்கான், வரிசையாக கூட்டிகிட்டே வரான், எப்படி டேலி ஆகுது? புரியுதுங்களா? கிரகணம் வந்து நேரம் சொல்கிறாங்கல்ல, ஆக மொத்தம் அதெல்லாம் வந்து இயற்கையாக ஏற்பட்டது. 1000 வருஷத்துக்கு முன்னால் டிவி இருந்ததா, நெட் இருந்ததா, என்ன இருந்தது? ஒன்றும் இல்லை. இன்றைக்கி போட்டால் எக்லிப்ஸ்னு போட்டால் அடுத்த வருஷத்துக்கு எக்லிப்ஸ் வருது.
அதே மாதிரி பஞ்சாங்கத்தை கணிதத்தை போட்டிங்கன்னா நான் 10 வருஷம் கழிச்சு பக்கத்தில் எக்லிப்ஸ் வருதுன்னு போயிருக்கேன். அதுக்கு வந்து லீலாவதி கணிதம்னு ஒன்று இருக்குது அந்த புஸ்தகம். அந்த லீலாவதி கணிதத்தில் வந்து கம்ப்ளீட்டாக ஸ்டாட்டிஸ்டிக்ஸ். அதில் வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த 50 வருஷம் கழித்து கிரகணம் எப்போ வரும்னு சொன்னால் அந்த லீலாவதி கணிதத்தை படித்தா தெரியும். அது காஞ்சி சங்கராச்சாரியார் அல்லூரில் வந்து படித்தார். எங்கள் சம்மதிட்ட தான் படித்தார். அவர் வாயினால் கணக்கு போட்டு இந்த 30 வருஷம் கழித்து கிரகணம் எப்போ வருதுன்னா அந்த புஸ்தகம் அவங்களுக்கு மனப்பாடம், சமஸ்கிருதம். காளிதாசன் சொன்னது தான், யாரும் சொல்லலை, காளிதாசன் சொன்னது தான் லீலாவதி கணிதம்னு புஸ்தகம் அவைலபிளாக இருக்குது, தமிழில் வந்துருச்சு இப்போ அது லீலாவதி கணிதம். அதை பார்த்தீங்கன்னாலே, லீலாவதி கணிதத்தை பார்த்தாலே, படிச்சிருந்தாலே, மனப்பாடம் பண்ணியிருந்தாலே இந்த 30 வருஷம் கழித்து கிரகணம் எப்போ வருதுன்னு 5 நிமிஷத்தில் சொல்லலாம். அந்த அளவுக்கு நம்ம முன்னோர்கள் விலைகள் கொடுத்துட்டு போயிருக்காங்க. அதை நம்ம ஃபாலோ பண்ணணும். ஒரிஜினல் டெக்ஸ்ட்டுகளை பார்த்து தான் சொல்லணுமே ஒழிய நானாக ஒன்று சொல்கிறேன்னு சொல்கிறதுல ஜோசியத்தில் சொல்ல முடியாது. புரியுதா?
ஸோ இந்த கிரகணம் வந்து 2001 வந்து நடைபெற்றிருக்குன்னு சொல்லியிருக்கீங்க இல்லைங்க சார். இப்போ சூரிய கிரகணம் சந்திர கிரகணம் எல்லாம் வந்து எவ்ரி இயர் வந்து நடக்கும்.
ஆமாம்.
ஸோ இது வந்து எப்போ நடக்கும் சார்?
இன்னும் கிட்டத்தட்ட இதுவுமே வந்து 150 வருஷம் கழிச்சு தான் வரும்.
ஓகே
அதே மாதிரி சுக்கிர கிரகணம் அதுவும் 150 வருஷம் கழிச்சு. அதுக்கான பீரியடெல்லாம் எழுதியிருக்கேன். அதை கிரகண தோஷம் சொல்லும்போது அதில் வரும்.
ஓகே சார், ரொம்ப சிறப்பு. இப்போ மாந்திக்குன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நிறைய கோவில்கள்லாம் சொல்றாங்க, பரிகாரம் அது இதுன்னு சொல்லி நிறைய செலவு பண்றாங்க, இதெல்லாம் பண்றாங்க. ஸோ மாந்திக்குன்னு குறிப்பா ஏதாவது கோவில்கள் இருக்கா சார்?
அதான் ஒரே ஒரு கோயில் தான், பர்வதவர்த்தனி சமேத ராமநாத சுவாமி கோயில், திருநறையூர், கும்பகோணம். நெட்டில் போட்டால் வரும். அது ஒரு கோயிலை தவிர வேறு எங்கேயுமே கோயில் கிடையாது. கேரளாவில் மாந்திரிகத்தில் அவங்க மாந்தி கோயில் ஏதோ பண்ணிகிட்டு இருக்காங்க, மாந்தி பூஜை. அதாவது மாந்திங்கிறது வந்து துர் ஆவி சம்மந்தப்பட்டது.
இது தமிழ்நாட்டில் மட்டும்தான் இருக்கா சார் மாந்தி?
தமிழ்நாட்டில் கும்பகோணத்தில் மட்டும்தான் இருக்குது. கேரளாவில் ஒரு சில இடங்களில் இருக்குங்கிறாங்க, நான் அதுக்கெல்லாம் போகலை. ஆனால் தமிழ்நாட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய கோயில் இதுதான். ஏன்னா கேரளாக்குள்ளே போய் அந்த கோயிலை பார்த்தா தான் எனக்கு தெரியும். இது வரைக்கும் நான் அந்த கோயிலுக்கு போகலை. இதே அமைப்பில் வேறு எங்கே இருக்குன்னு எனக்கு ஐடியா கிடையாது. ஆனால் தமிழ்நாட்டுக்குள்ளே இது ஒன்று தான் இருக்குது.
மாந்திக்குன்னு குறிப்பா ஏதாவது பரிகாரங்கள் இருக்கா சார்?
பரிகாரங்கள்ங்கிறது பெருசாக அளவில் இல்லை, ஒன்றே ஒன்று தான். பர்வதவர்த்தினி சமேத ராமநாத சுவாமி கோயில், சேஷ்டாதேவி, மந்தாதேவி, மாந்தி குளிகன் இருக்கக்கூடிய கோயிலில் அர்ச்சனை பண்ணலாம், அபிஷேகம் பண்ணலாம். அடுத்தது துர் ஆவி சம்பந்தப்பட்டதுனால குடும்பத்தில் மூதாதையர்களில் யாராவது துர்மரணம் ஆயிருந்தால் அவங்களுக்கு படைக்கலாம். அடுத்தது ராமேஸ்வரம். இந்த ராமேஸ்வரத்தில் போய் குளிக்கிறதுங்கிறது வந்து எல்லோரும் என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, ராமேஸ்வரம் கோயிலுக்கு போவாங்க, கடலில் தீர்த்தம் ஆடுவாங்க, உடனே கோயிலுக்குள்ளே போவாங்க, 22 தீர்த்தத்துலேயும் அக்னி தீர்த்தத்துலேயும் போயிட்டு கடைசியாக தீர்த்தம் ஆகிட்டு வந்துடுவாங்க. ராமருக்கு பிரம்மகத்தி தோஷ நிவர்த்தி பண்ண ஸ்தலம் ராமேஸ்வரம் கோயிலேருந்து 7 கிலோமீட்டருக்கு உள்ளே இருக்குது. அதுக்கு பேர் ஜடாமகுடேஸ்வரர் கோயில். அந்த ஜடாமகுடேஸ்வரர் கோயிலுக்கு முன்னால் ஒரு குளம் இருக்குது, தீர்த்த குளம். அந்த குளம் வந்து ஸ்படிகம் மாதிரி இன்றைக்கி இருக்குது. இங்கே உள்ள குளங்கள் மாதிரியெல்லாம் இல்லை. எல்லா குளங்களும் இங்கே உங்களுக்கு இருக்கிற நிலைமை தெரியும். அந்த குளம் மாத்திரம் இன்றைக்கி சுத்தமாக நீட்டாக ஸ்படிகம் மாதிரி தண்ணி இருக்கும். அங்கே தான் வந்து ராமேஸ்வரத்தில் தான் வந்து ராமர் வந்து ராவணன் வந்து ஒரு பிராமின் வேதம் படித்தவர். அவரை பண்ணதுக்காக அவருக்கு பிரம்மகத்தி தோஷம் நிவர்த்தி பண்ணுறதுக்காக ஜடாமகுடேஸ்வரர் கோவிலில் எழுந்தருளியிருக்கார். அந்த கோவிலில் அர்ச்சனை பண்ணலாம் 1. கும்பகோணம் நாச்சியார் கோவில் 2. இறந்த மூதாதையர்களுக்கு திதி கொடுப்பது 4. இது இந்த இதைத்தான் சொல்லியிருக்காங்க. அப்புறம் வந்து கஷேத்திரங்களில் பிண்டம் வைத்தல். கஷேத்திரங்கள்லாம் உங்களுக்கு நல்லா தெரியும். காசி, கயா, அங்கே போய் பிண்டம் வைத்தல் மூதாதையர்களுக்கு. அமாவாசை அன்னைக்கு பிண்டம் வைக்கிறவங்க இருக்காங்க. இதை அன்றைக்கி ஒவ்வொரு அமாவாசைக்கு பண்ணுறவங்களும் இருக்காங்க, தீர்த்த பிண்டம் வைக்கிறவங்க இருக்காங்க. அவங்கவுங்க குல வழக்கப்படி. ஏன்னா பிராமின்ஸ் வந்து பிண்டம் வச்சுருவாங்க, மிச்ச பேரெல்லாம் எள்ளு தண்ணி அரிசி அரைச்சி விட்டுருவாங்க. அதே மாதிரி செஞ்சுட்டு ஏழைகளுக்கு அன்னதானம் பண்ணலாம். அன்னதானம் பண்ணுறதுன்னா சாப்பாடு தான் போடணுமே ஒழிய டோக்கன் வாங்கி கொடுக்கக்கூடாது. அதுதான் இப்போ நடந்துகிட்டு இருக்குது. அதனால் சாப்பாடு வயிறார சாப்பாடு போடணும். பொதுவாக மாந்தி கோயிலுக்கு போயிட்டு வரவங்களுக்கே நான் சொல்லுவேன், யாராவது 2 ஏழையை கூப்பிட்டு சாப்பாடு போடு. பிராமண போஜனம் பண்ணுறதுங்கிறது விசேஷம். அதனால் கோவிலில் வச்சு ஐயரை சமைக்க சொல்லி ஒரு 10 பேரை கூப்பிட்டு கோவிலில் வச்சே சாப்பாடு போடு. அது போதும், அதுக்கு மேலே தேவையில்லை அன்னதானம். இதுதான் மாந்தியனுடைய பரிகாரங்கள்.
ரொம்ப சிறப்பாக சொன்னீங்க சார். இது என்னன்னு கேட்டிங்கன்னா நிறைய பேர் வந்து நிறைய செலவு பண்ணி யாகம் அப்படின்னு எல்லாம் பண்றாங்க. இதெல்லாம் வந்து ரொம்பவே தவறு தான்.
இதெல்லாம் வந்து அதான் சொல்கிறேனே, பெரும்பகுதி யாகங்கள் ஹோமங்கள் இதெல்லாம் வந்து நேற்றைக்கு கூட நான் வந்து ஆயுஷோமம் பண்ணிக்கிட்டேன், அது வேறு. இது வந்து ரொட்டீன் அவங்க அவங்க கல்ச்சர்னு ஒன்று இருக்குது. நீங்கள் ஐயரில் ஆயுஷோமம் பண்ணிக்குவோம், வேத பாராயணம் பண்ணுவோம், இதெல்லாம் வந்து அதை தவிர பஜனை பண்ணுவாங்க, ஸ்ரீராம பஜனை, ஸ்ரீராம கல்யாணம், சீதா கல்யாணம், இதெல்லாம் வந்து ஒரு கல்ச்சரில் செய்கிறது. அதே மாதிரி அவங்க அவங்க குடும்பங்களுக்குன்னு ஒரு பழக்கம் இருக்குது. அந்த பழக்கங்களை மீறக்கூடாது. இப்போ வந்து போய் கொடுமுடியில் போய் கரைச்சி விட்டால் எல்லாம் சரியாக போயிடும், இதெல்லாம் வந்து வியாபார தந்திரங்கள். அதை நம்ம குறுக்க நிற்கக்கூடாது. அவங்க என்னமோ பண்ணிட்டு போகிறாங்க, ஆனால் அதெல்லாம் இல்லை. பொதுவாக துர்மரணம் இருந்தால் கண்டிப்பாக அவங்கள ஆவியை சாந்திப்படுத்தணும். ஏன்னா துர்ஆவிங்கிறது தான் மாந்தி. நிச்சயமாக துர்ஆவி சம்மந்தப்பட்டது இருந்தால் குடும்ப விருட்சி அடையாது. அதுக்கான பரிகாரங்கள் பிராமண போஜனம், சாலைகளுக்கு சாப்பாடு போடுறது, க்ஷேத்திரங்களில் பிண்டம் வைத்தல், இதுதான்.
ரொம்ப சிறப்பாக சொன்னீங்க. இது வந்து கோயில் வழிபாடுன்னு பண்ணும்போது வந்து நிறைய பேர் வந்து நாள் கிழமை எல்லாம் பார்ப்பாங்க. இதுக்கு ஏதாவது நாள் கிழமைகள் இருக்கா?
நாள் எந்த கோயிலுக்கு போகிறதுக்கும் நாள் கிழமை தேவையே இல்லை. இப்போ ராகு காலம் யமகண்டம்லாம், ராகு காலம்ங்கிறது வந்து வீட்டை விட்டு புறப்படுறதுக்காக ஒரு சகுனம் தான். இப்போ வீட்டை விட்டு நல்ல நேரத்தில் புறப்பட்டீங்க, யமகண்டத்தில் ஃப்ளைட் இருக்குது, ஏறாமல் இருக்கீங்களா? புரியுதா? வீட்டை விட்டு புறப்படுறதுக்கான நேரம். அதே மாதிரி வீட்டை விட்டு புறப்படும் போது நல்ல நேரத்தில் எந்த இடத்துக்கு புறப்பட்டாலும் புறப்படணும். அதாவது ராகு காலம்ங்கிறது பிரயாணத்துக்கு மட்டும்தான், வேறு எந்த விசேஷத்துக்கும் ராகு காலம் கிடையாது. வீட்டை விட்டு புறப்படும் பொழுது ராகு காலத்தில் புறப்படக்கூடாது.
ஏன்னா வந்து இந்த அமாவாசை அன்னைக்கு வந்து திதி கொடுக்கறது இதெல்லாம் வந்து அந்தந்த நாட்கள்ல பண்றாங்க இல்லைங்களா?
ஆமாம்,
ஸோ மாந்திக்கு வந்து வழிபாடு பண்ணும்போது அதுக்கு ஏதாவது சிறப்பான நாட்கள் இருக்கா அப்படின்னு?
அதுக்குன்னு சிறப்பான நாட்கள் எதுவுமே கிடையாது. தெய்வ வழிபாடு இந்த ஏற்கனவே சொன்ன மாதிரி வழிபாடுகள் தானே ஒழிய இதுக்காக எந்த கிழமைன்னு கணக்கு கிடையாது. பொதுவாக சனிக்கிழமைங்கிறது விசேஷமான நாள். இப்போ மாந்திக்கு வந்து செய்ய முடியாதவங்க ஆஞ்சநேயருக்கு செய்யலான்னு ஒரு கணக்கு இருக்குது. என்ன தான் இருந்தாலும் அந்த மாந்தி கோயிலுடைய எஃபெக்ட் வரல. ஏன்னா நான் நிறைய பேரை பார்த்துட்டேன், லவ் மேரேஜ் ஆனவங்களையும் பார்த்துட்டேன், லவ் மேரேஜுக்கு முன்னாலேயும் பார்த்துட்டேன், பின்னாலேயும் பார்த்துட்டேன், டைவர்ஸ் ஆனதையும் பார்த்துட்டேன். ஆனால் அந்த கோயிலில் போய் லவ் மேரேஜ் பண்ணவங்க ஸ்டாண்டர்டோட லைஃபோட இன்றைக்கி வரையும் இருந்துகிட்ருக்காங்க.
அதுக்கப்புறம் டைவர்ஸ் ஆனவங்க கூட அந்த கோயிலுக்கு போயிட்டு சேர்ந்து இருந்திருக்கிறதையும் பார்த்துட்டேன். அதுக்கு ஒரு நல்ல எஃபெக்ட் இருக்குது அந்த கோயிலுக்கு. அந்த ரேடியேஷன்லாம் நம்ம சொல்ல முடியாது, ஏன்னா நம்ம சக்திக்கு அப்பாற்பட்ட சக்தி, எல்லாத்தையும் நம்மளால் சொல்ல முடியும். நான் வந்து என்ன சொல்லலாம், புஸ்தகங்களில் இருக்கிறத பரிசீலனை பண்ணி சொல்லலாம். இதில் ரிசர்ச்சுங்கிறதுக்கே வேலை இல்லை. இப்போ கோ 47 போட்டேன், M47 போட்டேன், S47 நெல் வந்துன்னு சொல்லலாம், நம்ம சொல்லலாம் இங்கே விஞ்ஞானப்படி. ஆனால் ஜோதிட சாஸ்திரத்தை பொறுத்த வரைக்கும் 18 முனிவர்கள் வந்து எல்லாத்தையுமே அருளிட்டு போயிட்டாங்க. தஞ்சாவூர் சரஸ்வதி மகாலில் ஒரு 4-5 புஸ்தகம் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஜாதக சந்திரிகை, காளிதாசன் சொன்னது, பூர்வ பராச்சரியம், இந்த மாதிரி இன்னும் நிறைய இருக்குது. அவங்கெல்லாம் சமஸ்கிருதத்தில் இருந்ததை மகாராஜா மொழிபெயர்த்து போட்டிருக்காங்க. சரஸ்வதி மகாலில் இருக்குது.
இப்போ மாந்திங்கிறது வந்து பொதுவாக எல்லா ஜாதகத்துலையுமே இருக்குமா சார்?
எல்லா ஜாதகத்துக்கும் போடணும். அது நல்ல இடத்துல இருக்கா, கூடுமான வரைக்கும் எந்த சேர்க்கையில் இருக்குது, நல்ல வீடோட சேர்ந்துருக்கா, நல்ல இடத்துல இருக்கா, அந்த திசை நடக்காமல் இருக்கா. குருவும் மாந்தியும் சேர்ந்துருக்கு, புத்திரகாரர் குரு, குருவனுடைய ஒளியும் சூரியனுடைய ஒளியும் சேர்ந்து தான் புத்திர பாக்கியம் ஏற்படுது. சுக்கிரனுடைய ஒளி காலையில் 5:30 மணிக்கு விடிவெள்ளி காலையில் பார்க்கலாம். கிழக்க பார்த்தீங்கன்னா 5:30 மணிக்கு வெள்ளித்தட்டு மாதிரி மின்னும் சுக்கிரன். அந்த சுக்கிரனுடைய ஒளி கிராமத்தில் அந்த காலத்தில் சொன்னால் விடிவெள்ளி முளைச்சிருச்சுன்னு சொன்னான். சகல ஜீவராசிகளுக்கு உணர்ச்சிகளை தரக்கூடியது அது சுக்கிரன். புரியுதுங்களா? அப்போ அந்த சுக்கிரனோட இருக்கா, சுக்கிரதசை நடக்குதா, அதைத்தான் பார்க்கணுமே ஒழிய அந்த திசை வர்றபொழுது நிச்சயமாக எந்த திசை நடக்குதோ, சந்திரனும் மாந்தியும் சேர்ந்து சந்திர திசை நடந்தால் இடைச்சல் தான். குருவும் மாந்தியும் சேர்ந்து இருந்தால் புத்திரகாரன் இருக்காது. சந்திரன் மாந்தி சேர்ந்து இருக்கும் பொழுது சந்திர திசை நடந்தால் தாயாருக்கு ஆகாது. சூரியனோட மாந்தி சேர்ந்து சூரிய திசை இருந்தால் தகப்பனாருக்கு ஆகாது. அது என்ன விதத்தில் ஆகாதுங்கிறத வந்து தாயார் தகப்பனார் ஜாதகத்தையும் வச்சு தான் சொல்ல முடியும். ஒரு ஜாதகத்தை வச்சு சொல்ல முடியாது. ஏன்னு கேட்டீங்கன்னா, ஒருவருக்கு மரணம் ஏற்படணும்னா அவருக்கு ஆயுள் முடியணும், அவர் மனைவிக்கு வந்து மாங்கல்ய பலம் குறையணும், பையனுக்கு கர்மா பண்ணுற ஸ்டேஜ் வரணும். அப்போ 9ஆம் இடத்துல சூரியன் மாந்தி இருந்து சூரிய தசையும் நடந்தால் தகப்பனார் தாயாருடைய காலங்கள் சரியில்லைன்னாக்க இவருக்கு கர்மா பண்ணுற ஸ்டேஜ் வரும். இதை வச்சு தான் டிசைட் பண்ணுமே ஒழிய சூரியன் மாந்தி சேர்ந்ததுன்னா உடனே தகப்பனாருக்கு கெடுதல்னு சொல்லிடக்கூடாது. புரியுதுங்களா?
ரொம்ப சிறப்பு சார். ரொம்ப சிறப்பாக வந்து மாந்தியை பற்றி ரொம்ப டீட்டெயிலான இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து நம்ம நேர்களுக்காக கொடுத்துருக்கீங்க. இதே மாதிரி அடுத்த ஒரு சிறப்பான நேர்காணலில் உங்களை சந்திக்கிறோம் சார். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.